Hello guys, welcome back to RaYaRa's Vlog. நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் ப்ளாகில் என்ன பார்க்க போகிறோன்னா, சத்தான முருங்கைக்கீரை தோசை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இது வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் நம்ம சுடலாம், இல்லை திக்காக வேணும் அப்படின்னாலும் நம்ம ரெண்டு விதமாகவும் சுட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை சீசன் இருக்கும்போது இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். நான் ஒரு ரெண்டு கை அளவுக்கு நான் முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். காரத்துக்காண்டி ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பூண்டு, வெங்காயம், மிளகு, சீரகம் ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு, சீரகம் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி விட்டுக்க போகிறோம். ஏன்னா இதோட ரா ஸ்மெல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தோசையில் ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் லைட்டாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஆனியன், அதுக்கப்புறமா நான் க்ரீன் சில்லிஸ் ஆட் பண்ணிக்கிறேன், பூண்டு, மிளகு, சீரகம் இது எல்லாத்தையுமே நான் ஓரளவு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையை நம்ம இப்போ ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து இந்த முருங்கைக்கீரை ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஸோ நல்லா இது சுரு சுருங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இதில் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளான்ஸ் வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை வந்து நமக்கு எவ்வளோ தோசை மாவு வேணுமோ அவ்வளோ தோசை மாவுக்கு நம்ம வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா முருங்கைக்கீரை தோசை ஊற்றுறதுக்கு ரெடியாக இருக்கும். இந்த கீரை தோசை வந்து ரொம்ப ஹெல்த்தி, உடம்புக்கு ரொம்ப நல்லது. யாரெல்லாம் வந்து கீரை சாப்பிட மாட்டாங்களோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோன்னா அந்த கீரை இருக்குன்னே அவங்களுக்கு தெரியாது. ஸோ நம்ம இப்போ வந்து தோசை ஊற்ற வேண்டியதான். ஊத் நல்லா மெல்லிசாக தின்னாக ஊற்றிட்டு நல்லா ஆயில் ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக வரும் தோசை. இந்த தோசை வந்து நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களான்ட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். அப்படியே நல்லா முருகலானதும் அப்படியே ஃப்ளிப் பண்ணி போட்டுற வேண்டியதான். ஸோ ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறமா நம்ம தோசையை பிளேட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த தோசைக்கு வந்து எக்ஸாக்டாக நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எனக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். அண்ட் இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா ராயரோ vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதோட இந்த வீடியோ முடியுது. இன்னொரு ரெசிபியோட இன்னொரு vlogல நான் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.